ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ஒரு துன்பமான செய்தின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் வந்து இப்போ சென்னையிலேருந்து திருப்பூருக்கு நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். என்னோடய ஊருக்கு போயிருந்தேன் பொங்கல் லீவுக்காக. அப்போ போகிற வழியில் இந்த நிறையா இயற்கை வளங்கள்லாம் பார்த்து ரசிப்போம் பார்த்தீங்களா. ம- முன்னாடி எப்படிலாம் ரசித்தோம், இப்போ போய் பார்த்தா எல்லா பக்கமும் குடஞ்சி பேத்து எடுத்துட்டு இருக்காங்க. எங்கடா போதுன்னு பார்த்தா பக்கத்து ஸ்டேட்டோட வளர்ச்சிக்கு போயிட்டு இருக்குது. பக்கத்து ஸ்டேட் வளர்ச்சி, பக்கத்து நாட்டு வளர்ச்சி எல்லாம் நம்மளை போட்டு இது பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்மளோட இளைஞர்கள், நம்மளோட நமக்கு வரவங்க, அடுத்து நம்மளாம் பெரிய ஆள் ஆனோடனே நமக்கு என்னத்தை பார்க்கறதுக்கு இருக்கும், என்னத்தை ரசிக்கிறதுக்கு இருக்கும், என்னத்தை நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு இருக்கும். ஆ எல்லாம் நோய் வந்து தான் சாவோம். இது என்ன ஏன் புரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்குமே புரியல. எனக்கு பார்த்த உடனே மனவேதனை ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு கவனிங்க. சும்மா நாம் வந்து நமக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு நான் மதுரைக்காரன்டா, நான் திருநெல்வேலிக்காரன்டான்னு போட்டு அடிச்சுக்கிடாம வீரத்தை இதில் காட்டுங்க. உங்கள் வீரம் என்னங்கிறது இதில் காட்டுங்க. அந்த ஊர்க்காரன்லாம் என்ன தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அங்கே ஆம்பளைகளே இல்லையா? ஆ இதை தட்டி கேட்குற ஆம்பளைகளே இல்லையா? சும்மா நான் ஆம்பளைடான்னு சொல்லி சுயமாக தனக்கு பிரச்சனை வந்தால் மட்டும் வரவன் ஆம்பளை கிடையாது. தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு, தன்னோட மண்ணுக்கு இப்போ வர்றவனும் ஆம்பளை தான். இந்த மண்ணுக்கு ஏதோ பிரச்சனை வர்றவனும் ஆம்பளை தான். அவன் தான் ரியல் ஆம்பளை. சரி, அந்த மாதிரி ஆம்பளையை பார்த்து சூஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு பொண்ணுங்க. இந்த மாதிரி சும்மா மொட்டையாக இருக்கிறவங்கலாம் பார்த்து சூஸ் பண்ணாதீங்க பொண்ணுங்க. இப்போ இப்போ வளங்கள்லாம் போச்சுன்னா எப்படி வரும் திருப்பி? யோசிச்சு பாருங்க மக்களே. இது வந்து அரசியலுக்காகவும் நான் சொல்லலை, இது வந்து வேறு எந்த பர்பஸ்க்கும் நான் சொல்லலை. என்ன வந்து தமிழ்நாடு ரொம்ப பிடிக்கும். என்னோட அந்த தே- தாய்மண் தமிழ்நாடு, இது அழியக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி எனக்கு இது பாப்புலேஷன் எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதை நான் ஷேர் பண்ணுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், தயவு செஞ்சு யோசிங்க. அதுவும் இல்லாமல் ம இந்த கேரளாவில் இருக்க கழிவெல்லாம் கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்களாமா. அது யார் அலோவ் பண்ணுறது? இப்போ ஆட்சி பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்க, வேறு நாட்டுக்காரங்க, வேறு ஸ்டேட்டுக்காரங்க, எனக்கு என்னென்னு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம தான் வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம தாய் மண்ணில் வந்து கழிவுகள் வர்றதும், இங்கிருந்து வளங்கள் வந்து வேறு பக்கம் போகிறதும் நினச்சாலே பாருங்கள், நம்ம பாக்கெட்லேருந்து ஒரு பத்து ரூபா எடுத்தால் விடுவோமா? அந்த மாதிரி தான் எல்லாமே. தயவு செஞ்சு மக்களாகிய நம்ம எல்லாருமே இதை பற்றி பேசியே ஆகணும். அரசியல்வாதியை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இதுக்கு மேலே வந்தவங்களை சூஸே பண்ணாதீங்க. புதுசாக ஒரு அரசியல்வாதியை யார் வேணாலும் சூஸ் பண்ணுங்கள். நான் இவங்கள தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லலை. புதுசாக வரவங்கள சூஸ் பண்ணுங்கள். இந்த கூட்டணி கட்சிகளை தயவு செஞ்சு சூஸ் பண்ணாதீங்க. கூட்டணி வச்சு தான் நமக்கு நல்லது பண்ணணும்னு யாருக்கும் அவசியமே இல்லை. கூட்டணி வச்சது அவங்க அவங்க நல்லதுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஊருக்காரங்களா நீங்கள் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு குழுவாக சேர்ந்து இதெல்லாம் தட்டி கேளுங்க. உங்கள் ஆண்மையை அதில் காட்டுங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு தமிழன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெருமை, நீ ஒரு ஆம்பளைன்னு சொல்கிறதுக்கான பெருமை, அதை காட்டுங்க. இந்த பெண்களும் இப்போ ஈக்குவல்னு சொன்ன சொல்கிறீங்க, பெண்கள் ஈக்குவலாக வந்துட்டீங்க எங்களுக்கு. இப்போ ஆணும் பெண் ஈக்குவல் தான் எப்போதுமே, அதையும் இதில் காட்டுங்க. இன்னும் இப்போ ஆண்கள் கேட்கலைன்னா என்ன, நீங்கள் வந்து கேளுங்க. சிங்க பெண்கள் நீங்கள் வந்து கேளுங்க. நான் ஏதாவது யாராவது மனசை புண்படுத்தியிருந்தா சாரி. தயவு செஞ்சு இதை பற்றி பேசுங்க, கேளுங்க, பகிருங்க. நன்றி.